Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இன்று திருப்பரங்குன்றம் மலையை வக்பு வாரிய சொத்து என்று முஸ்லிம்கள் தெரிவிக்கின்ற ஒரு செய்தி கேலிக்கூத்தானது. இந்த மலை பல யுகங்களாக இருக்கக்கூடிய மலை. இதை முஸ்லிம்களின் வக்பு வாரிய சொத்து என்று பேசுகிறார்கள். அந்த அளவுக்கு திமுக அரசு எவ்வளவு அலட்சியமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்துக்களின் கோயில்களில் எப்படியெல்லாம் வருமானத்தை கொண்டு போய் பொது திட்டங்களுக்கு செலவிட செய்கிறார்கள்.
1000 ரூபா போர்டே வைக்கல சார். போர்டு வைக்காம எப்படி 1000 ரூபா வாங்குறீங்க?
ரூபாய் எழுதிட்டு போற ரூபா தான் முக்கியம்.
ஆமா, ரூபா தான் முக்கியம். சாமிலாம் முக்கியம் கிடையாது.
சாமி கும்பிடுறதுக்கு 1000 தான் 5000.
ஆமா, சரி. ரூபா எப்படி வசூல் பண்ணப்படுது? கோயில் நிர்வாகம் காயில 1000 ரூபா எதுவும் கோயிலில் வாங்கலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளோ பொய், ஃபோர்ஜரி. அப்போ இந்த பணம் எதுக்கு போய், யாருக்கு போகுது இந்த பணம்?
ஆனால் அதுவே கிறிஸ்துவ சர்ச்சுகளில் இருந்தோ அல்லது முஸ்லிம்களின் தர்காக்களில் இருந்தோ அந்த பணம் பொதுமக்களுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்துவதில்லை. இது மிகப்பெரிய ஒரு தவறு. அவர்களும் எல்லா சலுகையும் இந்தியாவில் அனுபவிக்கிறார்கள். ஆனால் இந்து கோயில்களில் மட்டும்தான் இந்த சட்டம் இருந்து வருகிறது. அவர்களுக்கு சிறுபான்மையினர் என்ற ஒரு சட்டம் அவர்களை இந்த திட்டங்களிலிருந்து பாதுகாத்து வருகிறது. அது மட்டுமல்ல, இன்று பல யுகங்களாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் முருகன் மலையையே இவர்கள் வக்பு வாரிய சொத்து என்று சொல்கிறார் என்றால் மீதியெல்லாம் எந்த அளவுக்கு இதை சொல்ல மாட்டார்கள் என்று ஒரு வேதனையான விஷயமாகத்தான் இருக்கிறது.
இன்னைக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களே, சோத்துல கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுங்க. அப்படியாச்சும் உங்களுக்கு சூடு சொரண வருதான்னு பார்ப்போம். திருப்பரங்குன்ற மலையவே சிக்கந்தர் மலையா மாத்திட்டான் திராவிடன் உதவியோடு இஸ்லாமியன். நாளைக்கு பழனி மலையவும் பழனி பாபா மலைன்னு மாத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நீங்க மானங்கட்டு போய் திராவிடனுக்கு ஓட்ட போட்டு ஆட்சியில உட்கார வச்சுட்டு தெருவுல நில்லுங்க. அப்படியாச்சும் உங்களுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். அப்படி இருந்தா உங்களுக்கு புத்தி வராதுன்னு தான் நினைக்கின்றேன்.
உன்கிட்ட எவ்வளோ அழகாக தமிழன்னு சொல்லிக்கிட்டு உன்கிட்டயே உன் கையினாலேயே அவனுக்கு ஓட்டையும் குத்த வச்சுப்புட்டு உன் மூலமாக அவன் ஜெயிச்சுப்புட்டு கடைசியில் குறைஞ்சபட்சம் உனக்கு சாமி கும்பிட கூட தகுதியை கூட இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டு இருக்கான் பார். அவனை நீ போய் தளபதி தொளபதின்னுட்டு உன் தலையிலேயே நீ மண்ணள்ளி போடுற பேர் உனக்கு பேர். நீ தமிழனா? நான் கேட்குறேன், நீ தமிழனா? ஆ? ஏண்டா எல்லா மதத்துக்காரன் அவங்க கோயிலுக்கு போய் செலவு இல்லாமல் கும்பிட்டுட்டு வர்றான். ஆனால் உன்கிட்ட ஓட்டு வாங்கிக்கிட்டு உனக்கே 100 ரூபாய் டிக்கெட்டு அது 3000 ரூபாய்க்கு உன்னை கோயிலுக்குள்ளேயே போக விடாத அளவுக்கு பண்ணி உன்னை தெருந்தனமே ஆக்குறதுக்கு ஒரு குரூப்பு தெரியுது. நீ அவனுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு எல்லா மீதி இருக்க அவ்வளோ வரையும் சங்கி சொங்கின்னு
இதனால் முருக பக்தர்களும் இந்து முன்னணி அமைப்புகளும் பிஜேபியும் சேர்ந்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் கூட நடத்த திமுக அரசு அவ்வளவு எளிதில் இவர்களை விடவில்லை. அதற்கு என்னென்ன முட்டுக்கட்டை, எவ்வளவு இடைஞ்சல்கள், அவ்வளவும் மீறி இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது என்பது உண்மையிலே இந்த மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
கந்தனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா! திருப்பரங்குன்றம் கந்தன் மலையை காக்க வந்த, பல தடைகளையும் நீக்க வந்த முருக பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ஏனென்றால் இன்று நாம் இதை கேட்கவில்லை என்றால் இன்னும் பல மலைகள் வக்பு வாரிய சொத்துக்களும் சர்ச்சுகளும் கட்டிவிடுவார்கள். ஏற்கனவே ஒரு மலை அப்படிதான் இன்றும் பிரச்சனையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது அச்சரப்பாக்கம் அருகில் உள்ள ஒரு கோயில் மேலே சர்ச்சு கட்டி அது ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போது இவர்கள் மலை வந்து எங்களது வக்பு வாரிய சொத்து என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இதை ஆக்கிரமிப்பு செய்து அந்த மலையில் நவாஸ்கனி எம்பி மற்றும் அவர்களுடன் வந்த முஸ்லிம்கள் சேர்ந்து அந்த மலை மீது பிரியாணி சாப்பிட்டு சென்றது மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இப்போது பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. இதற்கு இந்துக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும். நம்முடைய திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான மிகப்பெரிய பழமை வாய்ந்த முருகன் கோயில். இந்த கோயிலுக்குள் மலை மீது நவாஸ்கனி எம்பி பிரியாணி சாப்பிட்டு இது வகுப்பு வாரிய சொத்து என்று தெரிவிக்கிறார். இது எதனால் என்றால், இந்து மதத்திற்குள் ஒற்றுமை இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொண்டு இவர்கள் இந்த வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். மேலும் ஒரு எம்பி மற்ற மதத்தினரின் மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது என்பது கூட தெரியாமல் அங்கே வந்து பிரியாணி சாப்பிட்டு விட்டு போனது எவ்வளவு பெரிய தவறு. அங்கே வந்து இதற்கு மற்ற இந்து அமைப்புகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. கண்டனம் தெரிவித்ததை விட இந்த எம்பி பதவியை வழக்கு தொடர்ந்து காலி செய்திருக்க வேண்டும். மேலும் இந்துக்கள் மற்ற மதத்தினருக்கு எப்போதும் இடையூறாக இருக்க மாட்டார்கள். ஆனால் இவர்கள்தான் இந்துக்கள் விஷயத்தில் இடையூறுகளாக பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு இது போன்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக, அதிமுக யார் வந்தாலும் இவர்களுக்கு அதிகாரத்தை கையில் வைத்து கொண்டுள்ள நபர்களை வைத்து இது போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து பல ஆண்டுகளாக நீடிக்கிறது. இதையும் திமுக அரசு வேடிக்கை தான் பார்க்கிறது. மேலும் துர்கா ஸ்டாலின் எல்லா கோயிலுக்கும் சென்று வருகிறார்கள், யாக பூஜை நடத்துகிறார்கள். சபரீசன் எல்லாம் சென்று இந்து கோயில்களுக்கு சென்று வருவது வழக்கமாகத்தான் இருந்து வருகிறது. இப்படி இருக்கின்ற போது இந்த பிரச்சனைகள் நடக்கின்ற இந்த சம்பவங்கள் இவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இவர்கள் ஏன் இதிலே தலையிட மாட்டேன் என்கிறார்கள்? தொடர்ந்து இப்படிப்பட்ட இந்துக்களின் துரோக ஆட்சியாக திமுக இருந்து வருகிறது. ஓட்டை வாங்குவதற்கு மட்டும் சாமி கும்பிட்டு வருகிறார்களா, அல்லது உண்மையாகவே பக்தியோடு இவர்கள் சாமி கும்பிடுகிறார்களா என்பது கடவுளுக்கு தான் தெரியும். மேலும் திமுக அரசு உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை முருகனிடம் காண்பித்தால், முருகன் அசுரர் கூட்டத்தை வதம் செய்த தேவர்கள் தலைவன், இங்கே அது உங்களுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்தாக வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேலும் லட்சக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி ஒரு கூட்டத்தை கூட்டி திமுக அரசுக்கு எதிரான கண்டனத்தை பிஜேபியும் இந்து முன்னணி அமைப்புகளும் செய்திருக்கிறார்கள் என்றால் இது முருகனின் சக்தியாகத்தான் இருக்க வேண்டும். இந்த மலையின் புனிதத்தை கெடுக்க நினைத்தாலும் இந்து மதத்திற்கு எதிரான செயல்களில் தொடர்ந்து செய்கின்ற கொடுமைகளுக்கு திமுக அரசு மறைமுக ஆதரவாக இருந்தால் இது நிச்சயம் இந்துக்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேலும் அரசுக்கு எதிராக இவ்வளவு பெரிய கூட்டத்தை பல தடைகளை மீறி கூட்டத்தை நடத்தி கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் என்பது சாதாரண வேலை அல்ல. அத்தனை முருக பக்தர்களுக்கும் இந்து உணர்வாளர்களுக்கும் கிடைத்த வெற்றிதான் இது. இனி திமுக அரசு இப்பிரச்சனையில் அலட்சியம் காட்டினால் நிச்சயம் இந்துக்களின் போராட்டம் தொடரும் என்று இந்துக்கள் தெரிவிக்கின்றனர். நன்றி, வணக்கம்.